Hi friends, welcome to Illvirundhu Samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu Samayalல ஃப்ரூட் சாலட் செய்ய போகிறோம். வெயிலுக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கப் பாலை காய்ச்சிக்கலாம். அடுத்து ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம். அதில் கால் கப் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்த இந்த பாலையும் கஸ்டர்ட் பவுடரையும் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது பால் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பாலில் இந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே பால் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இப்போது அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு கப் வரைக்கும் சேர்த்துக்கங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கூல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாகினோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு கூல் ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். இப்போது பால் நல்லா ஆறி சில்லுன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆப்பிள் பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். தோல் சீவி எடுத்துடணும். ரெண்டு வாழைப்பழம் பொடியாக நறுக்கி எடுத்துருக்கு. ஒரு மாதுளம்பழம் அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். உங்கள்கிட்ட திராட்சை, பப்பாளி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. பாதாம் பிசின் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்மளோட அருமையான ஃப்ரூட் சாலட் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.